இதுக்கு முன்னாடி மாதிரிலாம் இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி வந்துட்டு ஒரு மிகப்பெரிய பிளானை போட்டிருக்கா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத்த சொத்தையுமே கைப்பற்றுறதுக்காக அடுத்ததாக நம்ம கார்த்திகை கிட்னாப் பண்ண போகிறா. அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு போன நம்ம கார்த்திக் பயங்கரமாக அதிர்ச்சி ஆயிடுறாங்க. ஏன்னா அஞ்சலியை பற்றி எல்லாருமே அவ்வளோ சொன்னாங்க. ஏன் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த திருடங்கிட்ட பேசிகிட்டு இருந்தது, அதாவது அந்த ரவுடி கிட்ட பேசிகிட்டு இருந்தது, அது எல்லாத்தையுமே புட்டு புட்டு வச்சாங்க. அப்போ கூட அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு துரோகம் பண்ண மாட்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியை கூட்டிகிட்டு வெளியே வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகை எப்படி பார்த்துக்கணும், நல்லபடியாக பார்த்துக்கணும் இல்லையா? ஆனால் அப்படிலாம் கிடையவே கிடையாது. இந்த இடத்துல இப்போ நம்ம கார்த்திகை கிட்னாப் பண்ணுறதுக்கு ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கிட்ட பேசிகிட்டு இருக்கா. அந்த ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திக் ஏதாச்சும் அங்கே வந்தவர் இந்த அஞ்சலி பேசுறது எல்லாத்தையுமே கேட்டு பயங்கர அதிர்ச்சியாக ஆரம்பிச்சுறாங்க. அடி பாவி, உன்னை நம்பி நான் எப்படி நாசமாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. நீ திருந்திட்ட, என் மேலே அக்கறை வச்சிருக்க, பாசம் வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சி தான் அங்கே அவ்வளோ சொல்லியுமே நான் நம்பாமல் உன்னை தேடி வந்தப்போ நான் வந்தேன், உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் நீ என்னடான்னா இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது இந்த அஞ்சலியை உண்டு இல்லைன்னு பண்ணுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.